Hi viewers, good afternoon. This is Sheikh Dawood from JSD Properties and Realtors Trichy. Welcome to my YouTube channel JSD Properties and Realtors. <clears throat> Friends, exactly where we located now at Nachalur. நச்சலூரில் நிற்கிறோம். நச்சலூர் எங்கே இருக்குன்னா உங்களுக்கு வந்து திருச்சி டு கரூர், திருச்சி டு குளித்தலை, கரூர், கோயம்புத்தூர் பைபாஸில் திருச்சி ஜீயபுரம், அடுத்தது பெருகமணி. பெருகமணிலேருந்து லெஃப்ட்டில் எடுத்திங்கன்னா உள்ளுக்குள்ளேருந்து நங்கவரம், நங்கவரத்து பக்கத்தில் இந்த சுக்காம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. சுக்காம்பட்டிலேருந்து வந்து நச்சலூர் போகிற வழியில் இது ஆன் ரோட்டில் ஒரு 16 ஏக்கர் நஞ்சை இடம் பார்க்க வந்தோம். ஆன் ரோட்லேயே ஒரு 16 ஏக்கரு இந்த லேண்டு தான் பாருங்கள். இங்கேருந்து இந்த உழவு அடித்து போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதுலேருந்து நம்மளுக்கு அத்து வந்து இது மெயின் ரோடுங்க பாருங்கள். மெயின் ரோடு, மெயின் ரோட்டில் இங்கேருந்து வந்து குளித்தலை வந்து ஒரு 8-9 கிலோமீட்டரில் குளித்தலை இருக்குது. பட்டாத்தலை பார்த்திங்கன்னா அது மாதிரி 8 கிலோமீட்டரில் இருக்குது. இது வந்து நங்கவரத்துலேருந்து உள்ள நச்சலூர் போகிற ரோடு. இந்த ரோட்டில் வந்து ஒரு 16 ஏக்கர் சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் ஜம்பிங் இல்லாமல் ஒரு 16 ஏக்கர் பார்க்க வந்தோம். 16 ஏக்கர் பியூராக நஞ்சை. இப்போ உழவு அடித்து போட்டிருக்காங்க. 16 ஏக்கரில் என்ன பயிர் போட்டிருக்காங்கன்னா ஃபுல்லாக இப்போ வந்து பாய்க்கோரை. அவங்க வந்து பாய்க்கோரை, நெல், வாழை மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. முன்னாடி வாழை போட்டு கம்ப்ளீட்டாக இப்போ வாழையை பிடுங்கிட்டு இப்போ உழவு அடித்து போட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து பாருங்கள், அத்து வந்து இதுலேருந்து அத்துங்க. இது வந்து வடிகால் வாய்க்காங்க. இது வடிகால் வாய்க்கா. இதுலேருந்து அத்து அந்த தென்னை மரத்துக்கு முன்னாடி வரைக்கும், அந்த 2 தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா, ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். 2 தென்னை மரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுக்கு அத்து இருக்குங்க. அது அத்து இப்படி போய் அப்படியே வந்து இந்த 1 2 3 4 5 கொண்டு அது அந்த பாய்க்கோரை போட்டிருக்காங்க. பாய்க்கோரைக்கு முன்னாடியே வந்து இங்கே போய் பாருங்கள், ரோட்லேயே வந்து ஒரு எல்லாமே ரோடு பேசுங்க. ரோடு பேசு இந்த நேரை போட்டு வந்து ஒரு 1500 அடி ரோடு பேசுங்க. ரோடு பேசி நேரை போட்டு 1500 அடி. இந்த 1வது போஸ்ட்டு, 2வது போஸ்ட்டு, 3வது போஸ்ட்டு வரைக்கும் அந்த போயிட்டு பெண்டு எடுக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து ரோடு பேஸ் இருக்குது. டோட்டலாக வந்து 16 ஏக்கர் 70 சென்ட். சாரி, ஆமாம், 16 ஏக்கரில் 16 ஏக்கர் 70 சென்ட். எல்லாமே சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் இருக்குது. There is no jumping. இங்கே வந்து என்னென்னா பெரிய அட்வான்டேஜ் வந்து 3 இது இருக்குங்க சர்வீஸு. எல்லாமே 7.5 HP. அதில் ஒரு சிங்கிள் வந்து ஃப்ரீ சர்வீஸு. எல்லாமே இது வயலுக்கு எல்லாமே பைப் லைன் போட்டிருக்காங்க பாருங்கள். ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், வயலில் எல்லாமே பைப் லைன் போட்டு சப்ளை. ஒவ்வொரு குண்டுக்கும் பைப் லைன் போட்டிருக்காங்க சப்ளைக்கு. அதை ஜூம் பண்ணுறேன்.
நம்மளை அத்து வந்து அந்த இது வரைக்கும் அது தென்னை மரத்துக்கு முன்னாடி வருதுங்க அத்து. இப்படி போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அப்படியே ரோட்டில் போய் டேர்ன் ஆகி அந்த ஒன்று ரெண்டாவது போஸ்ட்டு வரைக்கும் நம்மளுக்கு வந்து ரோடு ஃபேஸ் வருது. இது முன்னாடி வாழை போட்டு பிடுங்கிட்டு வலை ஒடிச்சு போட்டிருக்காங்க. பின்னாடி எல்லாமே பாய்க்கோரை. இங்கே என்ன பயிர்னா உங்களுக்கு பாய்க்கோரை, வாழை, நெல். அந்த லாஸ்ட்டு பைப் லைன் வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. லாஸ்ட்டு பைப் லைன் அந்த இது வரைக்கும், மரம் வரைக்கும். ஓகே,
1, 2, 3, 4, 5, 6 பைப்பு இருக்கு.
6 பைப் இருக்குது.
5 தெரியுது. அந்த மரம் ஒன்று
இது தடம் என்ன 10 அடி இருக்குமாண்ணே?
இது கூட
12 அடி வருமா?
டிராக்டர் போகிற மாதிரி
12லேருந்து 15
ஓகே.
போட்டேன்.
இது வந்து பப்ளிக், இது அவங்க பப்ளிக் இல்லை, இவங்க ப்ரைவேட்டு வந்து தடம். அது நேராக போட்டு சொந்தமாக போட்டிருக்காங்க.
இவங்க சொந்தமாக சொந்த யூஸுக்கு.
ஒரு 12லேருந்து 15 அடி தடம் வருது.
அந்த லாஸ்ட்டில் போய் திரும்பிக்கலாம், அகலமாக இருக்கு
இது அவங்க வயல்லே தடம் போட்டிருக்காங்க.
சொந்தத்துக்காக.
உங்களுக்கு காரு டிராக்டர் போகிறதுக்கு இது ஓன் யூஸ், இது ஓன் யூஸுக்காக சொந்த பர்பஸுக்கு போட்டிருக்காங்க. இந்த பாய்க்குறை இது எல்லாமே உங்களுக்கு அந்த ஸ்டிச்சில் வந்துடுது. இது நடுவில் வந்து அவங்க ஓன் பர்பஸுக்காக இந்த சொந்த தடம் போட்டிருக்காங்க வயலில். ஒரு அருமையாக 16 ஏக்கர் 70 சென்ட் ஜம்பிங் இல்லாமல், அதான் ஒரு பெரிய பியூட்டி. செகண்ட் அட்வான்டேஜ் என்னென்னா உங்களுக்கு ரோடு ஃபேஸ்லேயே, மெயின் ரோட்லேயே இது வந்து இது என்ன சொல்கிறது, டவுன் பஸ் போகிற ஊர் இது. மெயின் ரோட்லேயே உங்களுக்கு ஒரு 16 ஏக்கர் 70 சென்ட். இப்போ கோரை பார்த்தோன்னா வெறும் காடாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது பாய்க்கோரை, இது மணிக்காப்பு. இது ஆல்ரெடி வாழை போட்டு பிடுங்கிட்டு வள வடிச்சு போட்டிருக்காங்க. இதுதான் இந்த தடம். நான் வந்து மெயின் ரோட்லேருந்து உள்ளே வர்ற தடம் அது. இங்கே பாருங்கள், கம்ப்ளீட் பைப் லைனுங்க. ஒவ்வொரு குண்டுக்கும் பைப் லைன் போட்டு சப்ளை. ஏன்னா அந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். ஒவ்வொரு குண்டுக்கும் பைப் வச்சுருக்காங்க. பைப் வச்சு சப்ளை. இது பாய்க்கு இந்த மிஷினுங்க, இந்த கட் பண்ணுற மிஷினு. பாய்க்குறையை வச்சு இந்த கட் பண்ணுற மிஷின் இது. இதில் வச்சு தான் கட் பண்ணுவாங்க. இப்படி பாருங்க, நம்மளை அப்படியே வந்து மெயின் ரோட்டு அந்த ரெண்டாவது போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் நம்மளுக்கு அத்து இருக்குது. அப்படியே வருது. இந்த தென்னை மரத்துக்கு முன்னாடி அத்து நம்மளுக்கு அப்படியே வருது. இதில் வந்து 3 சர்வீஸ் இருக்குங்க. அதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸு. எல்லாமே 7.5 HP motor.
பாருங்கள், எல்லாத்துலேயும் பைப் லைன் சப்ளை. இதெல்லாம் பாய்க்கூரை போட்டு உங்களுக்கு நெருப்பு வச்சு விட்டாங்க அடுத்த பயிர் போடுறதுக்கு. அங்கே பாருங்கள், அங்கே பாசன வாய்க்கா அங்கே இருக்குது. இந்த மதவு இருக்குது பார்த்தீங்களா, அது பாசன வாய்க்கா. மாயனூர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வர வாய்க்கா. வருஷத்துக்கு 9 மாதத்துக்கு தண்ணி பஞ்சம் இல்லாத ஏரியா அது. அந்த மாயனூர்லேருந்து வர வாய்க்கா அது. அந்த வாய்க்கா பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அது. இது பாட்டு நெட்டுக்கு போயிட்டே இருக்குங்க. இது பாய்க்கூரை எடுத்து நெருப்பு வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த ஒன்றாவது குண்டு, ரெண்டாவது குண்டு, அதில் ஒன்றாவது குண்டு அந்த குண்டுலேருந்து அத்தை, அந்த குண்டுலேருந்து அத்தை இது, அதுக்கப்புறம் இது, இந்த பாய்க்கூரை போட்டிருக்குது. அந்த போஸ்ட், இந்த பைக் போதில் அந்த போஸ்ட் அப்படி வருதுங்க. ஒரே ஸ்ட்ரெச்சாக வருது. 16 ஏக்கர் 70 சென்ட் பாருங்கள், எல்லாம் பைப்பிங். அது பாட்டு போயிட்டு இருக்கு. அந்த தென்னை மரம் முன்னாடி வரைக்கும் அத்தை இருக்குது நம்மளுக்கு. அந்த கோரை போட்டிருக்காங்களா, அதுக்கு பின்னாடி வரைக்கும் அத்தை நம்மளுக்கு. இப்படி வந்து அப்படி வந்து அது பாருங்கள், அது தார் ரோடு பாருங்கள். அந்த பைக்கு போகுது பாருங்கள், அது தார் ரோடு. இப்படி வந்து நம்ம அங்கே நிற்கிறாங்க பார்த்தீங்களா, பைக்கில் நிற்கிறாங்க, பேசி நிற்கிறாங்களா, அது மெயின் ரோடுங்க. நம்மளுக்கு என்ன பெரிய அட்வான்டேஜ்னா, மெயின் ரோடு ஃபேஸ்லேயே உங்களுக்கு ரோடு ஃபேஸு நேராக போட்டு 1500 அடி ரோடு ஃபேஸு, சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் ஜம்பிங் இல்லாமல். அது எப்படின்னா ஒரு ஃபேமிலி சுற்றுது. அப்பா பையன் 2 பேர் தான், சைனிங் அத்தாரிட்டி 2 பேர். ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நங்கவரம் தாலுக்கு வந்து குளித்தலை தாலுக்கு, ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நங்கவரம். இந்த ஏரியா வந்து நச்சலூர். இதில் ஒரு 16 ஏக்கர் 70 சென்ட். அவங்க சொல்கிற பட்ஜெட் பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து 32 லட்சம் சொல்கிறாங்க. ஏன் 32 லட்சம்னா பருவம் அந்த ரேட்டு போயிட்டுருக்கு. பெரிய பியூட்டி என்னென்னா ரோடு ஃபேஸு 4 காணி 5 காணி 4 வயல் 5 வயல் இல்லை வரப்பில் போகிற பாதையெல்லாம் கிடையாதுங்க. ரோடு ஃபேஸில் 1500 அடி ரோடு ஃபேஸ் நம்மளுக்கு. 100 அடி 200 அடி 300 அடி இல்லை, 1500 அடி ரோடு ஃபேஸில் ஒரு 16 ஏக்கர் 70 சென்ட் ஜம்பிங் இல்லாமல் சிங்கிள் ஸ்ட்ரெச்சாக. ரெண்டாவது ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி, சைனிங் அத்தாரிட்டி ரெண்டே ரெண்டு பேர், அப்பா பையன் 2 பேர்.
ரெண்டாவது வாட்டர் மேனேஜ்மெண்ட்டு எல்லாமே பைப் லைனு. வருஷத்துக்கு 9 மாதம் தண்ணி உள்ள ஏரியா. இப்போ அவங்களுக்கு வந்து என்னென்னா ஃபேமிலியில் ஹையர் ஸ்டடீஸுக்கு ஃபாரின் அனுப்புகிறாங்க பையனை. அந்த பர்பஸுக்காக அவங்க வந்து இப்போ விற்றுட்டு அந்த இது ஓவர்சீஸ் அனுப்புறதுனால, ஃபாரின் பையனை அனுப்புறதுனால விற்கலாம் அப்படிங்கிற இன்டென்ஷனில் இருக்காங்க. பட் வந்து ரேட்டு ஒத்து வந்தால் தான் கொடுப்பாங்க. 32 லட்சம் அவங்க சொல்கிற ரேட்டு. ஏக்கர் வந்து 32 லட்சம். But depends on financial settlement and time, it may reduce. 1 ரூபா 2 ரூபா குறைக்கிறதுக்கு there is possibility. But வந்து நான் ஷியூராக சொல்ல மாட்டேன். என்ன ரீசன்னா தான் நம்மளுக்கு வந்து மெயின் ரோடு ஃபேஸில் இருக்குது. ரோடு ஃபேஸே 1500 அடி முன்னாடி சொன்ன மாதிரி. இங்கே என்ன கிராப்னா இந்த மாதிரி பாய்க்கோரை, நெல், வாழை. கரும்பு இங்கே போட மாட்டாங்க. பாய்க்கோரை போடுவாங்க, நெல் போடுவாங்க, வாழை போடுவாங்க. நம்மளுக்கு 3 போர் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எப்படி வேணாலும் சாகுபடி பண்ணிக்கலாம் மாற்றி மாற்றி. இது மெயின் அட்வான்டேஜ் என்னென்னா நம்ம கார் உள்ளே வரலாம், மெயின் ரோட்லேயும் நிப்பாட்டலாம், இல்லை உள்ளுக்குள்ளே நம்ம காணி, நம்ம காடு, நம்ம வயலுக்கு உள்ளுக்குள்ளே போகலாம். அந்த தென்னை மரம் வரைக்கும் உங்களுக்கு அத்து இருக்குங்க. First class land. ரெண்டாவது ஏக்கர் 32 லட்சம். சிங்கிளாக உட்காந்தா ஓனர்கிட்ட ஃபேஸ் டு ஃபேஸ் உட்காந்தா அவர் வந்து இப்போ இந்த ஹையர் ஸ்டடீஸ்க்காக தான், பையனுடைய ஹையர் ஸ்டடீஸ்க்காக தான் விற்கிறாங்க. சைனிங் அத்தாரிட்டி அது மாதிரி ஒரு ஃபேமிலியில் ரெண்டே பேர், அப்பா பையன் ரெண்டே பேர். அதனால் வேலை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு there is possibility. Okay viewers, if you are willing, please get in touch with me. See all of you again in another video and then goodbye. Thanks viewers, thank you. இதான் நான் ரோடு சொன்ன ரோடு ஃபேஸு. ரோட்டுக்கே வந்துட்டோம் நம்ம. அந்த போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டாவது போஸ்ட் வரைக்கும் நம்மளுக்கு அத்து இருக்குங்க. இந்த காடு இதுக்கு அந்தன அது மாதிரி இந்த வந்தது அந்த இது தென்னை மரத்துக்கு முன்னாடி அந்த அத்து. Okay, thanks viewers.